ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் 19. எந்த உண்மை மகனுக்கு தெரிந்தால் தன்னை மதிக்காமல் போய்விடுவானோ என்று நினைத்து மறைத்த உண்மைதான் மகனை தோலுரித்து காட்ட போகிறது என்று அப்போது அவருக்கு தெரியலை. பிரமோத் தாய் தந்தை மறைவிற்கு பிறகும் வெளிநாட்டில்தான் படிப்பை தொடர்ந்தான். பரசுகன் உதவினார். படிப்பு முடிந்த பிறகு ஒரு வேலையை தேடிக்கொண்டான். தூவிகா படிப்பு முடிந்து அம்மாவிடம் தொழில் கற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டாள் என்று அவனுக்கு தெரிந்தது. பாட்டிக்கிட்ட தினமும் பேசி விடுவான். தாய் தந்தை இறக்கும் முன் பாட்டியிடம் எப்போதாவது அம்மா அப்பா வற்புறுத்தினால் பேசுவான். அதற்கே அருந்ததி பூரித்து போய்விடுவார். இப்போ தினமும் ஃபோன் பண்ணி பேசினால் தாங்குமா அருந்ததிக்கு? அவ்வளவுதான். தினமும் பேரனை பற்றிய புராணம்தான். பரசுகனும் சுகன்யாவிற்கும் அருந்ததியின் ஆண் வாரிசு ஏக்கம் பற்றி தெரியும். எனவே கண்டுக்க மாட்டார்கள். பாட்டி உங்ககிட்ட பேசினா அம்மா கிட்ட பேசின மாதிரி இருக்கு என்பான். அது பொய் ஒன்றும் இல்லை தான். தனக்கென இருக்கும் உறவு இவர்கள்தானே என்ற எண்ணமும் உண்டுதான். பாட்டி மூலம் வீட்டில் நடக்கும் அத்தனை விஷயங்களும் அவனுக்கு தெரிந்துவிடும். தூவிகாவை பல பெரிய தொழில் குடும்பங்கள் பெண் கேட்டு வருகிறார்கள் என்று பாட்டி சொன்ன பிறகுதான் மெல்ல காய் நகர்த்தினான். வெளிநாட்டில் இருந்து வந்தான். அவன் அப்பாவை போலவே அவனும் அழகில் மன்மதனாகவே இருந்தான். தாத்தா மாமா கிட்ட மரியாதையாக நடந்து கொண்டான். சுகன்யாவிடம் பாசமாக இருந்தான். பாட்டியிடம் ஒரு நாள், பாட்டி, எனக்கு தூவிகாவை திருமணம் பண்ணி கொடுக்க முடியுமா? நான் தாய் தகப்பன் இல்லாத அனாதை. என்னிடம் பணமும் இல்லை. ஆனால் நான் சம்பாதிப்பேன் என்று சொல்ல, அனாதை என்ற அந்த ஒற்றை வார்த்தை அருந்ததியை புரட்டி போட்டது. நான் இருக்கும்போது நீ எப்படி அனாதை என்று சொல்வாய்? உனக்கு உன் மாமா மகளை கட்டிக்க உரிமை இருக்கு. பிறகு என்ன பணம், என்ன பணம்? இங்கே இருப்பது உனக்கும் தானே என்று அருந்ததி புதுப்படையாக பேரனை ஆறுதல் படுத்தச் சொன்னார். அதைத்தான் பிடித்து கொண்டான். நீங்க தான் தாத்தா மாமா அத்தை கிட்ட பேசி திருமணம் செய்ய ஏற்பாடு பண்ணணும் என்று சொல்லிவிட்டு தூவிகாவிடம் ரொம்ப ஜெனூனாக நடந்து கொண்டான். என்னதான் தூவிகா தெளிவான பெண் என்றாலும் அவளும் கூட அவன் அழகில் மயங்கித்தான் போனாள். அத்தை செய்த அதே தவறை மருமகளும் செய்தாள். சுகன்யா, பரசுகன், மருதவேல் மூவரும் தூவிகாவிற்கு மாப்பிள்ளை பார்க்க அருந்ததி கண்ணை கசக்கிவிட்டார். நான் உயிரோடு இருந்து கொண்ட நான் உயிரோடு இருந்து என்ன பயன்? என் பேரனுக்கு சொந்த பேத்தியை கல்யாணம் பண்ண முடியலை. நான் யார்கிட்ட போய் என் பேரனுக்கு பெண் கேட்பேன்? கேட்டா ஊர் உறவு என்ன சொல்லும்? ஏன் உங்க பேத்தியை வச்சுக்கிட்டு வேற பெண் தேடுறீங்க என்று கேட்பாங்களே, நான் என்ன சொல்ல முடியும் என்று அழுது கரைந்தார். முதலில் மருதவேல் கண்டுகொள்ளவே இல்லை. ஆனாலும் அருந்ததி சும்மா விடவில்லை. எப்படியோ பேசி பேசி ஒரு வழியாக பெரியவர்களை கரைத்தார். சுகன்யா ஒத்துக்கொள்ளவில்லை. அருந்ததி மருமகளிடம், கட்டிக்க போறவ என் பேத்தி, அவளுக்கு என் பேரனை பிடிக்கலை என்று சொன்னால் நான் மறு பேச்சே பேசலை என்றார். அவர் இவ்வளவு தைரியமாக பேச காரணம் தூபிகாவிற்கு பிரமோத்தை பிடிக்கும் என்று தெரிந்து கொண்டதுதான். சுகன்யா மகளிடம் கேட்க அவள் ஓகே சொன்ன பிறகு மறுத்து பேச சுகன்யாவால் முடியவில்லை. அவ்வளவுதான். அருந்ததி பிரமோத் தூவிகா திருமணத்தை முடித்துவிட்டுத்தான் ஓய்ந்தார். சுகன்யாவிற்கு பெரிதாக இஷ்டம் இல்லை. அதனால் கணவரிடம் உங்க பேரன் என்பதற்காக சொத்து அதிகமாக கொடுக்க சொல்லுவாங்க. உங்க அம்மா அவங்க பேரன் என்பதற்காக சொத்து அதிகமாக கொடுக்க சொல்வாங்க. என் மகள்கள் இருவருக்கும் சொத்து சரிசமமாக இருக்கணும் என்று சொன்னது மட்டும் இல்லாமல் வக்கீலை கூப்பிட்டு முறைப்படி தன் வீட்டு சொத்து SS group இரண்டையும் சமமாக பிரித்து இரு மகள்களின் பெயருக்கும் முறைப்படி உயில் எழுதி பதிந்து வைத்து விட்டார். இது மருதவேல் பரசுகன் இருவரை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. பிரமோத்தும் திருமணமான 8 மாதத்தில் சுகன்யா இறந்துவிட பரசுகன் ஒடுங்கி போனார். தொழில் முழுதாக அவன் கைக்கு வந்துவிட்டது. மருதவேலுவும் முதல் 6 மாதம் ஒடுங்கித்தான் போனார். அப்போது பிரமோத்து தான் அலுவலகத்தில் முழு பொறுப்பாக இருந்தான். ஓரளவு தேதி பரசுகன் அலுவலகம் போகும்போது நிறைய மாற்றங்கள் இருந்தது. ஏன் எதற்கு என்று கேட்டதற்கு சரியான பதில் சொல்லவில்லை பிரமோத். அவனிடம் இருந்த மாற்றங்கள் பரசுகனுக்கு புரிந்தது. மகளையும் தவறி போய் செய்துவிட்டோம் என்று புரிந்து கொண்டார். ஆனாலும் தகப்பனிடம் மட்டும் விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். தாயிடம் சொல்லி எதற்கு அவரை வருத்தப்பட வைக்கணும், சொன்னா கூட நம்ப மாட்டார் என்றுதான் விட்டுவிட்டார்கள். அவர்கள் சொல்லாமல் விட்டதை இப்ப அவன் வாயாலேயே சொல்லி அருந்ததி கேட்கும்படி ஆகிவிட்டது. என்னதான் பிரமோத் செய்தாலும் பரசுகன் தன் கண் பார்வையில் தான் வைத்து கொண்டார். இவன் சொல்லும் முன்பே மருதவேலுவும் பரசுவும் சின்ன பேத்தி திருமணம் முடிந்த பின் சொத்தை பிரித்து விடணும் என்று முடிவு செய்து விட்டார்கள். அதனால்தான் செல்விகாவிற்கு அவள் சொத்தையும் தொழிலையும் பராமரிக்கும் திறமையானவன் மட்டும் இல்லை, நேர்மையான ஒருத்தனை தேடினார்கள். கடவுள் காட்டின மாதிரி பரதநிதியை பார்த்த நிமிடமே இவன்தான் என் மருமகன் என்று நினைத்து விட்டார் பரசுகன்.
மருதவேலும் நினைத்தார்தான். ஆனால் அருந்ததி ஒத்துக்கொள்ள மாட்டாரே என்றும் நினைத்தார். ஆனால் இம்முறை பரசுகன் தன் சின்ன மகளின் திருமணத்தில் யார் பேச்சையும் கேட்க தயாராக இல்லை. மருதவேலுவும் கிட்டத்தட்ட அந்த நிலையில்தான் இருந்தார். அதனால்தான் மனைவியிடம் பிரமோத் நம்ம பேரன் என்பதை தவிர அவனிடம் என்ன இருக்கு என்று நேரடியாக மனைவியிடம் பேசினார். அதை கேட்ட பிறகுதான் அருந்ததி வாயை மூடிக்கொண்டார். ஏதோ அவன் வாயால் அத்தனையும் கேட்டு மயங்கியும் விழுந்து விட்டார். மறுநாள் காலை தூவிகா எழுந்து வழக்கம் போல் மகளை பார்க்கச் சென்றார். அப்போதுதான் எழுந்த பிரமோத் மனைவியை பார்த்தவன், பாட்டிக்கு என்னாச்சு என்றான். அடடா, ரொம்ப அக்கறை, சீக்கிரம் கேட்டுட்டீங்க என்று நக்கலாக தூவிகா சொல்ல, கம் டு the point, அதுதான் பிரமோத் கேட்க, அதுதான் உங்கள் சுயரூபத்தை அப்படியே காட்டிட்டீங்களே. நான் சுகன்யாவின் மகள், எந்த துரோகத்தையும் தாங்கக்கூடியவள். பாவம் பாட்டி, உங்களை மாதிரி பணத்தாசை பிடித்த பிசாசுக்கு தன் பேத்தியை கட்டி வச்சிட்டோமே என்று குற்ற உணர்வில் தவிச்சு போயிட்டாங்க. என்னை பொறுத்தவரை நடந்ததெல்லாம் நன்மைக்கே. உங்களை பற்றி நல்லா தெரிந்து கொண்டேன். துவி, நான் என்ன தப்பாவா பேசினேன்? உண்மையைத்தானே பேசினேன். எது உண்மை சொல்லுங்க, எது உண்மை? எஸ்ஏ குரூப் பாட்டியோடது. அவர் உயிரோடு இருக்கார். அதை யாருக்கு கொடுக்கணும் என்பதை அவர்தான் முடிவு பண்ணணும். நீங்களா எப்படி அது உங்களுக்கு சேர வேண்டியது என்று சொல்வீங்க? துவி, நீதான் சட்டம் தெரியாமல் பேசுகிறாய். எஸ்ஏ குரூப் பாட்டி சுயமாக சம்பாதித்த சொத்து இல்லை, அவருடைய அப்பா சொத்து. தாத்தா சொத்து பேரனுக்குத்தான். சரி, அப்படி பார்த்தா கூட என் அப்பா தான் பேரன், நீங்க இல்லை. ஏன், என் அம்மா தானே அவர் பேத்தி? அப்ப என் அம்மாவின் உரிமை எனக்கும் உரியதுதான் என்றான். இவர்கள் சத்தத்தில் தன்மிதா எழுந்து கொள்ள தூவிகா மகளை தூக்கி கொண்டு கீழே போனாள். அப்பாவிற்கு ஃபோன் பண்ணி பாட்டியின் உடல்நிலை பற்றி விசாரித்தாள். பிறகு மெதுவாக தானும் கிளம்பி மகளையும் கிளப்பி கொண்டு போய் மகளை பள்ளியில் விட்டுவிட்டு செல்ல வேண்டும். தன்மிதா வழக்கம் போல் பாட்டியை தேடினாள். அம்மா, பாட்டியை காணோம் என்றாள். பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அச்சோ, பாட்டிக்கு ஃபீவரா என்று கேட்க மகளை பார்த்தவள் பாசம் காட்டினால் நெகிழும் இந்த குழந்தைத்தனம் ஏன் பின்னாளில் வளர்ந்த பிறகு இல்லாமல் போய்விடுகிறது? தன்மிதா வழக்கம் போல் தித்தி தித்தி என்று சில்விகாவின் அறைக்கு சென்றாள். தூவிகா தான் போய் குளித்து கிளம்பி வரும்போது கீழே ஹாலில் சில்விகா தன்மிதாவிற்கு ஊட்டி கொண்டு இருந்தாள். அவளும் காலை எழுந்தவுடன் அப்பாவிற்கு ஃபோன் பண்ணி பாட்டியை விசாரித்தாள். பிறகுதான் தன்மிதாவிற்கு ஸ்கூல் போக நேரமாச்சு என்று உணர்ந்து அவளை பார்க்க அவள் குளித்து ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டிருந்தாள். சரி வா, சாப்பிட்டியா? இல்லை தித்தி. சரி வா, நான் ஊட்டி விடுறேன் என்று சொன்னவள் ரெஸ்ட் ரூமிற்குள் போய் ஃப்ரெஷ்ஷாகி முகம் துடைத்து கொண்டு வந்தாள். கீழே வந்த தூவிகா வேகமாக சாப்பிட்டு விட்டு, செல்வி பாட்டியை கூட்டிக்கிட்டு வந்துடுவாங்க, நீ பாட்டியை பத்திரமா பார்த்துக்க என்றாள். ம் சரிக்கா. ஏன் பாட்டி நேற்று இரவு மயங்கி விழுந்தாங்க என்று கேட்க தூவிகாவிற்கு அவமானமாக இருந்தது. இந்த சின்ன பெண்ணிடம் என்ன சொல்ல முடியும்? உனக்கு எதுவும் கொடுக்காம எல்லாத்தையும் தானே சுரட்டிக்கொள்ள நினைக்கிறார் என்றா சொல்ல முடியும்? வயசாயிடுச்சு இல்லையா, பிபி அதிகமாயிடுச்சு, அதுதான் என்றாள். பிரமோத் டைனிங் டேபிளில் வந்து அமர செல்வி சமையலறை நோக்கி, அண்ணம்மா அத்தானுக்கு டிஃபன் வைங்க என்றாள். அதை கேட்ட தூவிகா கணவனை முறைத்து, பாரு அத்தான் என்று பாசமாக நினைக்கும் இந்த சின்ன பெண்ணுக்கு உரியதை கொடுக்க மாட்டேன்கிறாய் என்று அவள் பார்வை குற்றம் சாட்டியது. அவன் அதை கண்டுகொள்ளவில்லை. காலை 11 மணிக்கு தாத்தா பாட்டி அப்பா மூவரும் வந்தார்கள். பாட்டிக்கு ரெடியாக புதிய விரிப்புகளை மாற்றச் சொல்லி அவர் அறையை சுத்தப்படுத்த சொல்லி தயாராக வைத்திருந்தாள் செல்விகா. ஏனோ பாட்டி சோர்வாக இருப்பதை பார்த்ததும் அவளுக்கு அழுகை வந்தது. பாட்டியை அணைத்து கொண்டு அழுது விட்டாள். என்னடி ஏன் அழுகிற என்று பாட்டி பதற, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனதும் நான் பயந்து போனேன். அம்மாவும் இப்படித்தானே போனாங்க, அப்புறம் வரவே இல்லையே என்று பயந்து போனேன் என்று அவள் அளவும் அவளின் மனநிலை புரிந்து அவளை தட்டி கொடுத்து சமாதானப்படுத்தியவர், உன்னை இப்படியே விட்டுட்டு போக மாட்டேன்டி என்றார்.